விவசாயம் மற்றும் கால்நடைத்துறை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பகுதியில் நம்ம பார்க்க இருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, கோழிகளுக்கான நாட்டு கோழிகளுக்கான வெயில் கால உணவுகள் பராமரிப்பு முறைகள் என்னென்னதை பார்க்க இருக்கோம். வெயில் காலம் அப்படின்னு வந்தால் நம்மளாலே தாங்க முடியாது. கோழிகள் ரொம்ப சின்ன ஜீவராசின்றதாலையும் உடல் உஷ்ணம் அதுக்கு ஆல்ரெடி ஜாஸ்தி, இதில் இன்னும் கூடுதலாக உஷ்ணம் ஏறுறதுனாலையும் நோய் அதிகமான தாக்குதல் ஏற்படுது. இதில் முக்கியமான நோய் பார்த்திங்கன்னா அம்மை என்ற நோயும் இரத்த கழிச்சல் என்ற நோயும் தான். அதை தடுக்கக்கூடிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாகவும் உணவு மாற்றங்கள் மற்றும் மெயின்டெனன்ஸ் இது சரியான முறையில் செஞ்சால் நோய் வராமல் வெயில் காலத்துலேயும் கோழியை வளர்க்கலாம். அதுக்கான தேவைகள் என்ன செய்யணும் செய்யக்கூடாது என்பதை பார்ப்போம். ஒன்று, ஈரக்கோணி. ஈரக்கோணினா சணல் கோணி பை. உங்களுக்கு பழசு எதனா கிடச்சதுன்னா அதை தண்ணியில் நனைச்சி, ஈரத்தன்மைனா தண்ணி சொட்ட சொட்ட இருக்கக்கூடாது, லேசாக ஈரமாக இருந்தால் போதும். அது வந்து அங்கங்கே கோழிகளோட ஷெட்டை சுற்றி ஒரு 4 மூலையில் கட்டி வைங்க. காற்று அதில் பட்டு உள்ளே வரும்போது அதில் காற்றினுடைய உஷ்ணத்தன்மை அதில் பட்டு வெளியே வரும்போது கொஞ்சம் குளிர்ச்சியாக மாறும். இதனால் வெயில் காலத்துக்கான அனல் காற்று அப்படின்னு கட்டுக்குள்ளே அடங்கும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா கீரைகள், பசுந்தீவனங்கள், பழங்கள் இதெல்லாம் கொஞ்சம் மதிய நேரத்தில் கொஞ்சம் அதிகமாக கொடுங்க. கீரைக்காயின்னு சொல்லுவாங்க, சிலர் வெள்ளரிக்காயின்னு சொல்கிறாங்க. அந்த காயை வந்து கொஞ்சம் துருவி தரலாம். எல்லாமே மதிய நேரத்தில் மட்டும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா மனிதர்கள் போல தான் அதுவும். நம்ம வெயில் காலங்களில் என்னென்ன சாப்பிட்றோமோ அது எல்லாமே தாராளமாக கோழிகளுக்கும் தரலாம். முக்கிய குறிப்பு, வெறும் வயிற்றுல தரக்கூடாது. காலையில் கொஞ்சம் அடர் தீவனமும் கலப்பு தீவனமும் கொடுத்துட்டு அல்லது மேய்ச்சலுக்கு அனுப்பிட்டு அதுக்கு பின்னாடி கொஞ்சம் தாங்க. வெயில் காலம் நம்ம சாப்பிட்றது முக்கியமான ஒன்று தயிர் பச்சடி. அதே மாதிரி கோழிகளுக்கும் கொஞ்சம் கெட்டி தயிர், அதில் கொஞ்சம் சின்ன வெங்காயம், பூண்டு, பீட்ரூட், கேரட் இந்த மாதிரி எதனா வெஜிடபிள்ஸ் கிடச்சதுன்னா கொஞ்சம் துருவி போட்டு பிசைஞ்சு போடுங்க, அது சாப்பிடும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வெண் பூசணி, அது கல்யாண பூசணிக்கான்னு சொல்கிறாங்க, சிலர் திஷ்ணி பூசணிக்கான்னு சொல்கிறாங்க. அந்த பூசணிக்காயை வந்து தோலை மட்டும் லேசாக சீவிட்டு சின்ன சின்ன துண்டாக நறுக்கி போட்டோம்னா தாராளமாக சாப்பிடும். குளிர்ச்சி அதிகமாக வாய்ந்தது, குடல் புழுவும் நீங்கும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் நுங்கு நம்மளுக்கு அதிகமாக கிடைக்கும். அந்த நுங்கு ஏதோ 1 2 உடஞ்சி போனது கிடைச்சாலும் சரி, அதை சீவி போட்டாலும் கொத்தி சாப்பிட்டுக்கும். கிடைக்கல, ரேட் ஜாஸ்தியாக இருக்குது, என்கிட்ட அதிகப்படியான கோழி இருக்குது, நுங்குலாம் போட்டு வளர்க்க முடியாதுன்னு நினச்சிங்கன்னா பனை வெல்லம் அல்லது பனை கற்கண்டு கொஞ்சோண்டு குடிக்கிற தண்ணியில் கலந்து விட்டுடலாம். அதுக்கடுத்து குளுக்கோஸ். வெயில் காலம் வந்தாலும் நம்ம குளுக்கோஸ் தான் அதிகமாக குடிப்போம், ஜூஸ் அதிகமாக குடிக்கிறோம். கோழிகளுக்கு ஜூஸ் ஊற்ற முடியாதுன்றதால குளுக்கோஸ் பவுடர் ஒரு 1/2 கிலோ வாங்கி வச்சு ஒரு ஒரு ஸ்பூன் தண்ணியில் கலந்து விடுங்க. அதுக்கடுத்ததாக பார்த்திங்கன்னா இதுக்கு மிஞ்சின ஒரு மூலிகை இல்லைன்னு சொல்லலாம். அப்படிப்பட்டது இந்த ஆலோவேரா என்று சொல்லக்கூடிய சோத்து கத்தாழை. தோலை சீவிட்டு அதில் மஞ்சள் நிற திரவம் வடியும். அதை எடுத்துகிட்டு உள்ளே இருக்கக்கூடிய நுங்கு மாதிரி இருக்கக்கூடிய வெள்ளைத்தன்மையை அலசி கழுவிட்டு சின்ன சின்ன துண்டாக நறுக்கி போடுங்க. அல்லது மிக்சியில் ஒரு அடி அடிச்சுட்டு தண்ணியில் கலந்து விட்டோ அல்லது தீவனத்தில் கலந்தோ போடலாம். இது அதிகப்படியான குளிர்ச்சி வாய்ந்தது.
அதுக்கு அடுத்ததாக பார்த்திங்கன்னா மல்லித்தழை, கொத்தமல்லின்னு சொல்கிறோமே, அது வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு கம்மியாக இருந்ததுன்னா மட்டும், அல்லது கீரை கடைக்காரர் ஹோல்சேலில் விற்கிறவங்க இந்த மாதிரி யாருனா இருந்தாங்கன்னா அந்த மல்லித்தழைகள் அது கொஞ்சம் சின்ன சின்னதாக நறுக்கி போடுங்க, குளிர்ச்சி அதிகமாக தரும். அதுக்கு அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம வெயில் காலங்களில் சாப்பிடக்கூடிய ஒரு சாதாரண ஒரு விஷயம் லெமன் ஜூஸ் நம்ம நிறையா போட்டு குடிப்போம். அந்த மாதிரி நம்ம வாங்கும் போது ஒரு எலுமிச்சை பழம் எக்ஸ்ட்ரா வாங்கி 20 லிட்டருக்கு ஒரு எலுமிச்சை பழம், ஒரு ஸ்பூன் சீரகம், சீரகத்தை கொதிக்க வச்சு வடிகட்டி ஊற்றி விடலாம். அப்படி முடியாதுன்னு நினச்சிங்கன்னா நைட்டு கொஞ்சம் ஊற வச்சுட்டு அதை அந்த தண்ணியில் கலந்துடலாம். 20 லிட்டர் தண்ணிக்கு ஒரு எலுமிச்சை பழமும் ஒரு ஸ்பூன் சீரகமும் போதுமானது. இதை உடலை வந்து சீராக்கக்கூடியது. எலுமிச்சையானது சரியான முறையில் குளிர்ச்சியை கொடுத்து தேவையான நீர் சக்தி பற்றாக்குறை இல்லாமல் பாதுகாத்துக்கும். அதுக்கடுத்து தான் மாதுளை விதைகள். மாதுளை விற்கிற விலைக்கெல்லாம் போட்டு வளர்க்க முடியாது, அப்படி இல்லை. மாதுளை பழங்கள் வந்து ஹோல்சேல் கடைக்கு போங்க, பழ கடைக்கு போங்க. அங்கே பூச்சி அடித்தது, உடஞ்சது, நசுங்கினது இந்த மாதிரியான மாதுளை பழங்கள் கிடைக்கும். அது கொஞ்சம் மலிவான விலையில் வாங்கிட்டு வந்து அதை உடச்சி போட்டிங்கன்னா தாராளமாக கோழிகள் சாப்பிடும். அதுக்கடுத்ததாக பார்த்திங்கன்னா நீர் சக்தி நிறைந்த காய்கறிகள் கொஞ்சம் அதிகமாக தரலாம். அதில் முதல் நிலை வகிக்கிறது சொரைக்காய். சொரக்காய் ஒரு காயை பார்த்திங்கன்னா ஹோல்சேலில் 5 ரூபாயிலேருந்து 7 ரூபா 8 ரூபா அவ்வளோதான் விற்கிது. 2020 ஆகஸ்ட் மாதம் சொல்லிகிட்ருக்கேன். இன்றைய விலை அவ்வளோதான். உங்களுக்கு இடம் அதிகமாக இருக்குன்னா சொரைக்காய் செடி ஒன்றே ஒன்று இருந்ததுன்னா போதும். ஒரு சொரக்காய் உடச்சி போட்டிங்கன்னா ஒரு 100 கோழிக்கு கொத்தி சாப்பிட்ற அளவுக்கு வந்துடும். அதை வெட்டி துருவி போட வேண்டிய அவசியம் இல்லை. பீஸ் பீஸாக உடச்சி வச்சு அதை கொத்தி கொத்தி சாப்பிட்டுக்கும். நீர் சக்தி இல்லை அதிகமாக இருக்கிறதால அதுக்கான உஷ்ணத்தன்மை சம்மந்தப்பட்ட நோய்கள் வராது. அதுக்கடுத்ததான் முள்ளங்கி. முள்ளங்கி காசு கொடுத்து வாங்கி போட முடியாது, அப்படி இல்லை. அதனுடைய தழைகள் நமக்கு இலவசமாக தான் கிடைக்குது. முள்ளங்கி கடையில் பார்த்திங்கன்னா கொத்த தண்டையும், அதாவது முள்ளங்கியும் அது மேலே இருக்கக்கூடிய கீரை, அதாவது இலைகளையும் சேர்த்து தான் வச்சுருப்பாங்க. அதை நம்ம உடச்சி எடுத்துகிட்டு வரும்போது அதை சின்ன சின்னதாக நறுக்கி போட்டோம்னா தாராளமாக கோழி சாப்பிடுங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்திங்கன்னா வேப்ப இலை. வேப்ப இலை இதை வந்து அங்கங்கே கிளை கிளையாக உடச்சி ஷெட்டை சுற்றி அங்கங்கே போட்டு வச்சிங்கன்னா இந்த அம்மை நோயை வந்து தடுத்துக்கலாம். அதுக்கடுத்ததாக மஞ்சள் தூள். மஞ்சள் தூளை ஷெட்டை சுற்றி தூவி வைங்க. இதனாலேயும் அந்த நோய்களை வந்து கொஞ்சம் கட்டுப்படுத்தலாம். இந்த மஞ்சள் மற்றும் வேப்பிலை இரண்டையும் கலந்து அரைச்சி தண்ணியில் கலந்து வைக்கிறதும் ஒரு முறை, அதையும் தாராளமாக செய்யலாம். அம்மை நோயை தடுக்கக்கூடிய வழிமுறைகள் இது ஒன்று. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் கோழிகளுக்கு நம்ம அப்பப்போ ஒன்று சொல்கிறது தான், நம்மளை போல தான் அது ஜீவராசிகளும். நம்ம என்ன சாப்பிட்றோமோ, நம்மளுக்கு என்னென்ன மாற்றம் நடக்குதோ அது எல்லாத்தையும் தாராளமாக அதுக்கும் பண்ணலாம். குளிர்காலத்தில் நம்ம என்ன பண்ணுறோம், சுக்கு மல்லி காஃபி குடிக்கிறோம், சூடாக என்ன கிடைக்குதுன்னு பார்க்குறோம். அதே மாதிரி வெயில் காலங்கள் அப்படின்னு வந்ததுன்னா சில்லுன்னு அதிகமாக சாப்பிட்றோம், ஜூஸ் நிறையா சாப்பிட்றோம், நீர் சக்தி அதிகமாக எடுத்துக்கிறோம். இது எல்லாமே தாராளமாக அதுக்கும் சப்ஸ்டியூட் பண்ணலாம். சரியான அளவு முறை, சரியான மூலிகைகளை கண்டறிந்து பயன்படுத்துகிறதும் அது ஜீரோ பட்ஜெட்டில் செய்கிறது தான் இன்னும் சிறப்பானது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் தாராளமாக கமெண்ட் பண்ணலாம். சம்மந்தப்பட்ட வீடியோ நான் போடுறேன். நன்றி.